கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் 10வது சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கிய நிலையில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 8 பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். தற்பொழுது பலூன் திருவிழாவில் எந்தெந்த நாட்டுடைய பலூன்கள் பறக்கவிடப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழக சுற்றுலாத்துறை மற்றும் தனியார் இணைந்து சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த 9 ஆண்டுகளாக பொள்ளாச்சியில் பலூன் திருவிழா நடத்தி வருகின்றன. இந்த ஆண்டு தமிழகத்தில் சென்னை, பொள்ளாச்சி மற்றும் மதுரை 3 இடங்களில் நடத்த திட்டமிட்டு கடந்த வாரம் சென்னையில் நடந்து முடிந்தது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஆண்டு 10வது ஆண்டாக இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறும் பலூன் திருவிழா. இதற்காக பிரான்ஸ், பிரேசில், வியட்நாம் உள்ளிட்ட 8 நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட பலூன்கள் இன்று காலை கோவை சாலையில் உள்ள ஆட்சிவட்டியிலிருந்து வெப்பக்காற்று நிரப்பி வானில் பறக்கவிடப்பட்டது. இந்த திருவிழாவில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை பலூன், யானை, புலி, கரடி உள்ளிட்ட வடிவங்கள் கொண்டு வரப்பட்ட பலூன்கள் வானில் பறப்பதை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். காலை நேரம் பறக்கும் இந்த பலூன் சுமார் 1000 அடி வரை செல்லும் என்றும் 30 முதல் 50 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து சென்று தரையிறங்கும் என்றும், மேலும் மாலை நேரத்தில் 50 அடி உயரத்தில் மட்டும் பறக்கவிடப்படும் என்றும், இந்த பலூனில் பறக்க சுற்றுலா பயணிகளுக்கு 2000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். மேலும் பார்வையாளர்கள் அனுமதிக்காக ஒரு நபருக்கு 200 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வந்து ஆர்வத்துடன் பலூன் திருவிழாவை பார்த்து சென்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
கை சொல்லுங்க பார்த்தி.